பிள்ளையான் கண்ணீர் விட்டு அழுதிருக்கின்றார். யாரிடம் அழுதார் என்று சொன்னால், அவரை பார்க்க சென்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான உதய கம்மன்பிலவிடம்தான் இவ்வாறு பல கதைகளை சொல்லி அழுதிருக்கின்றார். அதாவது அவரை அரசாங்கம் பயன்படுத்தி விட்டது, தற்பொழுது தன்னை வைத்து அனைத்து பிரச்சனைகளையும் முடித்துவிட வேண்டும் என்று இந்த அரசாங்கம் நினைக்கின்றது என்பது போன்று அவர் பல கருத்துக்களை கூறியிருக்கின்றார். ஆகவே தமிழர்களுக்கு செய்த பாவம், கடந்த காலங்களில் அவர் செய்த அநியாயங்கள் அவரை சும்மா விடுமா என்கின்ற கேள்வியை பலரும் எழுப்பியிருக்கின்றார்கள். என்ன நடந்தது இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்ட விடயம் அனைவருக்குமே தெரியும். தொண்ணூறு நாட்கள் அவர் தற்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர் தொடர்ந்து அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது தொடர்பான தகவல்களை பலரும் அறிந்திருப்பீர்கள். அறியாதவர்கள் இருந்தால் அதனை நான் இந்த விடயத்தை, அதாவது முக்கியமான ஒரு விடயத்தை முன்னுக்கு கூறிவிட்டு அந்த விடயங்களை எல்லாம் பின்னால் கூறுகின்றேன். அந்த வகையில் கடைசியாக வெளிவந்த செய்திகளின் அடிப்படையிலே பிள்ளையானை உதய கம்மன்பில அவர்கள் சந்தித்திருக்கின்றார். நேற்றைய தினம் அவர் இவ்வாறு சந்தித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது சட்டத்தரணி என்கின்ற அடிப்படையிலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான உதய கம்மன்பிலவுக்கு அவரை சந்திப்பதற்கான அனுமதியினை இந்த அரசு வழங்கியிருந்தது, குற்றப்புலனாய்வு திணைக்களம் வழங்கியிருந்தது. அதன் அடிப்படையில் தான் நேற்றைய தினம் அவர் பிள்ளையானை சந்தித்திருந்தார். சுமார் அரை மணி நேரம் பிள்ளையானுடன் உதய கம்மன்பில பேசியதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தான் பிள்ளையான் அவர்கள் உதய கம்மன்பிலவிடம் சொன்ன விடயங்கள் வெளியிலே வந்திருக்கின்றது, வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த விடயங்கள் அனைத்துமே ஒரு முக்கியமான விடயங்களாக, அல்லது பிள்ளையான் எவ்வளவு பயத்தில் இருக்கின்றார், பிள்ளையான் எவ்வளவு உடைந்து போய் அச்சத்தில் இருக்கின்றார் என்பதை அந்த விடயங்கள் எல்லாம் எடுத்து எம்புகின்றன. அந்த வகையில் பிள்ளையான் கண்ணீருடன் கூறியிருக்கின்றார், அனைத்து பழிகளையும், அதாவது செய்யாத பிழைகள் எல்லாம் என் மீது போட்டு என் மீது பழி சுமத்தி என்னை இங்கேயே வைத்திருக்க பார்க்கின்றார்கள் என்கின்ற அடிப்படையிலே அவர் கூறியிருக்கின்றார். இதன் போது அவர் கண்ணீர் விட்டு அழுததாக கூறப்படுகின்றது. அது தவிர தன்னை கடத்தல் சம்பவம் தொடர்பாகத்தான் கைது செய்ததாகவும், அதன் பின்னர் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பவத்துடன் தன்னை தொடர்புபடுத்துவதாகவும், அது தொடர்பாக விசாரிப்பதாகவும், தன்னை அரசு தரப்பு சாட்சியாக மாறுமாறு கட்டாயப்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். நான் ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தப்படவில்லை, ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக நான் யாரையும் பற்றி எந்த தகவலும் கூறவில்லை. ஆனால் நான் கூறியதாக சொல்லி வேறு நபர்களை கைது செய்வதற்கான முயற்சியில் இவர்கள் ஈடுபடுகின்றார்கள் என்கின்ற தகவலையும் பிள்ளையானவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது தவிர என்னை இந்த அரசாங்கம் பயன்படுத்தியது, தற்பொழுது என்னை வைத்து அனைத்தையும் முடித்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் என்பது போன்று அவர் கூறியிருக்கின்றார். அது தவிர எனக்கு உறங்குவதற்கு கூட ஒரு சரியான இடமில்லை, நான் நிலத்தில் தான் உறங்குகின்றேன் என்று பிள்ளையானவர்கள் கூறுகின்ற போது உதய கம்மன்பில அங்கிருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்களிடமும் அதேவேளை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரியிடமும் கடிந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உள்நாட்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர உதவிய பிள்ளையானுக்கு நீங்கள் இப்படி செய்வது சரியா? அவருக்கு உறங்குவதற்கு ஒரு கட்டளை கூட உங்களால் வழங்க முடியாதா? அதுக்குரிய சரியான இடத்தை கூட உங்களுக்கு வழங்க முடியாதா என்பது போன்று உதய கம்மன்பில அவர்கள் பிள்ளையானிடம் கேட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சந்திப்புக்கு பின்னர் உதய கம்மன்பில அவர்கள் ஒரு வாக்குறுதியை வழங்கிவிட்டு வந்திருக்கின்றார். நான் கடைசி வரை இந்த வழக்கை எடுத்து நடத்துவேன், அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எல்லாம் நான் பார்க்கின்றேன், நீங்கள் யோசிக்காதீர்கள், எல்லாம் சரியாகிவிடும் என்கின்ற ஆறுதலையும் கூறிவிட்டு அவர் வெளியே வந்திருக்கின்றார். இந்த நிலைத்தான் இந்த கலந்துரையாடல்கள் தொடர்பான செய்திகள் நேற்று மாலை வெளியாக இருந்தது. ஐதவிர மனோ கணேசனும் இது தொடர்பாக ஒரு தகவலை தனது முகநூலிலே பகிர்ந்திருந்தார். எனவே இவ்வாறு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அனுர அரசு திட்டமிட்டு இந்த பெரிய முதலைகளை எல்லாம் காப்பாற்றுவதற்காக தென்னிலங்கையில் இருக்கின்ற சிங்கள அரசியல்வாதிகள், அதாவது மூத்த அரசியல்வாதிகளை எல்லாம் காப்பாற்றுவதற்காக பிள்ளையானை வைத்தே அனைத்தை முடித்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றதா என்கின்ற கருத்தும் தற்பொழுது எழுந்திருக்கின்றது. இவ்வாறுதான் அதை நகர்த்தி கொண்டு போகின்றது இந்த அனுர அரசாங்கம் என்கின்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் உதய கம்மன்பில அவர்கள் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடக்கின்ற போது அவர் சிறையிலே இருந்தார். அவருக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் தொடர்பு இருக்கின்று கூறுபவர்களின் மூளையை பரிசோதிக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை அவர் சட்டத்தரணியான உதய கம்மன்பில அவர்கள் மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் அண்மையிலே நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். ஏற்கனவே பிள்ளையானுக்கும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் தொடர்பு இருக்கின்றது என்பதற்கான ஆதாரத்தை நாங்கள் சேகரித்து விட்டோம். அது தொடர்பாக நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். ஆதாரங்கள் கிடைத்து விட்டது. சட்டத்திற்கு முன்னால் யாருமே தப்பிக்க முடியாது. இந்த அரசாங்கம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும் என்று அவர் கூறியிருந்தார். இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கடந்த ஒன்பதாம் தேதி, அதாவது கடந்த எட்டாம் தேதி மட்டக்களப்பிலே வைத்து பிள்ளையானை கைது செய்கின்றார்கள். ஆனால் தொடர்ச்சியாக கொழும்புக்கு கொண்டு செல்லுகின்றார்கள். ஒன்பதாம் தேதி அதிகாலை வேளையை கொழும்புக்கு கொண்டு சென்று விட்டார்கள். இவ்வாறு அவர் கொழும்புக்கு சென்றதன் பின்னர் ரணிலின் பாதுகாப்பு அதிகாரி ரணில் பிள்ளையானுடன் பேச வேண்டுமாம், அதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்பீர்களா என்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் அவர் வினவி இருக்கின்றார். ஆனால் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அந்த கோரிக்கையை நிராகரித்திருக்கிறது. சட்டப்படி யாருமே கைது செய்யப்பட்ட ஒரு நபருடன் பேச முடியாது என்று கூறி அதை நிராகரித்திருக்கின்றது. இது தொடர்பான தகவலையும் ஆனந்த விஜயபால் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். ஆகையால் ஒரு முக்கியமான ஒரு விடயம் இதிலே நடந்து கொண்டிருக்கின்றது. முக்கியமாக ஒரு விடயம் மறைக்கப்படுகின்றது. ஒரு மர்மம் ஒன்று இந்த பிள்ளையான் கைதிலே இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. ரணில் ஏன் இவ்வளவு அவசரப்பட வேண்டும்? ஐதவிர ரணிலால் பேச முடியவில்லை. அதன் தொடர்ச்சியாக உதய கம்மன்பிலவை அனுப்புகின்றார்கள். உதய கம்மன்பில ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் ரணிலின் வழிநடத்தலில் அல்லது ராஜபக்சர்களின் வழிநடத்தலில் தான் இவ்வாறு உள்ளே போகின்றாரா? பின்னால் கூட்டுச்சதி இருக்கின்றதா? பிள்ளையான் எந்த தகவலையும் வெளியிலே விடக்கூடாது இவர்கள் நினைக்கின்றார்களா? பிள்ளையானை காப்பாற்றுவதற்கு முனைகின்றார்களா போன்று பல்வேறுபட்ட சந்தேகங்கள் இந்த விவகாரத்திலே எழுப்பப்பட்டு வருகின்றது. அதனை தவிர பிள்ளையான் அவர்கள் என் மீது வீண்பலி சுமத்துகின்றார்கள், என்னை இந்த அரசாங்கம் பயன்படுத்தி விட்டு இப்படி செய்கின்றது என்று அவர் கூறுகின்றார். ஆகவே பிள்ளையான் செய்த விடயங்கள் என்பது கொஞ்ச நெஞ்சமல்ல. கடந்த காலங்களில் உள்நாட்டு யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது புலிகள் அமைப்பு இங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்ற போது அந்த அமைப்பை உடைத்து பிரித்து கருணா தலைமையிலே வெளியேறி சென்றார்கள் இவர்கள். அதற்கு பிறகாக புலிகளின் போர் ரகசியங்கள் எல்லாம் இராணுவத்திற்கு சொல்லி அதற்கு பிறகாக அந்த கட்டமைப்பையை மெல்ல மெல்ல உடைத்து அந்த யுத்தத்தையே முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். இதிலே புலிகள் மட்டுமா அந்த யுத்தத்தின் முடிவிலே அழிந்தது என்று பார்த்தால் இல்லை, பல்லாயிரக்கணக்கான மக்கள் அழிந்தார்கள். அதற்காக நியாயம் கேட்டு இன்று வரை பலர் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஐதவிர பிரிந்து சென்ற இவர்கள், அதாவது கிழக்குக்காக பிரிகின்றோம் என்று சொல்லிவிட்டு போன இவர்கள் கிழக்கிலே வர்த்தகர்களை கடத்துதல், கப்பம் கேட்டல், பிடிக்காதவர்களை சுடுதல் போன்ற பல்வேறு செயற்பாடுகளில் இவர்கள் ஈடுபட்டார்கள். அரசாங்கம் சொல்லியும் செய்தார்கள், அரசாங்கம் சொல்லாமல் இவர்களுக்கு வேண்டாதவர்களையும் இவர்கள் கொலை செய்ததாக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் பல தருணங்களில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அவை இவ்வாறு பல அநியாயங்களை இந்த தமிழ் சமூகத்துக்கு செய்துவிட்டு இங்கிருந்து அங்கு சென்று காட்டிக் கொடுப்புகளை செய்துவிட்டு இன்று அந்த அரசாங்கங்கள் அவர்களை தூக்கி எறிந்திருக்கின்றது. இதுதான் நாளை அரசாங்கத்துடன் செயற்பட போகின்ற அனைவருக்குமே நடக்க இருக்கின்ற விடயம். இன்று தேசிய மக்கள் சக்தியில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற ரஜீவனாக இருக்கலாம், இல்லை என்று சொன்னால் இளங்கோவனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் நாளை இதுதான் நிலை. தமிழ் அரசியல்வாதிகள் தேசிய கட்சிகளில் பயன்படுத்தப்படுகின்றார்கள் சொன்னால் அது சிங்கள பேரினவாத சக்திகளால் கருவேப்பிள்ளையாகத்தான் பயன்படுத்தப்படுகின்றார்களே தவிர அவர்களால் எதுவுமே செய்ய முடியாது. அவர்களின் தேவை முடிய அவர்களை தூக்கி எறிந்து விடுவார்கள். இதுதான் காலகாலமாக நடக்கின்ற விடயமாக இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இன்று தமிழர்கள் ஒற்றுமையாக இருந்திருந்தால் எவ்வளவு உயரத்தில் நாங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே பிளவு, கிழக்கு மாகாணம், வடக்கு மாகாணம், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வன்னியா, யாழ்ப்பாணமா, இப்படி மாறி மாறி இதற்குள்ளே அடிபட்டு இவர்கள் சிதைந்து அரசாங்கத்துடன் இணைந்து அவர்களுக்கு காட்டிக் கொடுப்புகளை மேற்கொண்டு கடைசியா அவர்களும் அரசாங்கத்தினால் பலியாடாக மாறுகின்றார்கள். அதுதான் பிள்ளையானுக்கும் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இது ஒரு பாடமாக இருக்கட்டும். இனி என்ன நடந்து நடந்து முடிந்து விட்டது. இனி ஏதாவது அப்படியான சந்தர்ப்பம் வருமானு கேட்டால் இந்த தமிழர்களுக்காக முன்னின்று உழைப்பதற்கோ தமிழர்களுக்காக பேசுவதற்கோ யாருமே இல்லை. கடந்த காலங்களில் விட்ட தவறுகள் வரலாற்று தவறுகளாக மாறிவிட்டது. இனி எதுவுமே நடக்கப் போவதில்லை. ஏதோ போகின்ற வழியில் தமிழர்கள் போய்கொண்டிருக்க வேண்டியதுதான். அதுதான் தற்போதைய சூழ்நிலை. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.